வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? என்னப்பா ஓட்டெல்லாம் தலைகீழ போயிட்டு இருக்கு அப்படிங்கிறீங்களா? ஐயோ, அதாவது நேத்திக்கு வந்து தீபக் கீழே வந்தாரு, இன்னைக்கு ஜாக்குலின் ஆறாவது இடத்துக்கு வந்திருக்காங்க. டேய் என்னடா பண்றீங்க? அந்த பிக் பாஸ் வைக்கிற ட்விஸ்ட் என்னதான் நடக்குது? அதுக்கு நடுவுல ஏய் இவங்கள தூக்கு அவங்கள தூக்குன்னு உள்ள இருக்கிற பிக் பாஸ் வீட்டுல வந்து எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் அவங்க ஒரு கதையை பேசிட்டு இருக்காங்க. என்னதான்டா பண்றீங்க நீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அதுல வந்து அநேகமா 2 இல்ல 3 பேரை வெளில அனுப்பிச்சிட்டு புதுசா பழைய ஆட்கள்ல இருந்து ஒரு 3 பேரை உள்ள தூக்குவாங்களோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா நேத்து பேசுறவங்க எல்லாம் அதான் சொல்றாங்க, நம்ம 2 பேரை தூக்குறோம், நம்ம யாராவது 2 பேர் உள்ள போறோங்கிறாங்க. அந்த யார் அந்த 2 பேர் யார் வெளியில போக போறா? இதுதான் அநியாயமா தெரியுது. அதுல வந்து சௌந்தர்யாவும் ஜாக்குலினையும் தான் டார்கெட் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. தீபக்கை டார்கெட் பண்ணுங்கிறாங்க. ஃபேட்மேன் வந்து முத்துவை டார்கெட் பண்ணக்கூடாதுங்கிறாரு. அதே ஏன் முத்து மட்டும் டார்கெட் பண்ணக்கூடாது? ஏன்னா முத்துக்கு மட்டும் சாஃப்ட் கார்னரா? இதெல்லாம் தப்பு இல்லையா? கண்டிப்பா இதெல்லாம் விஜய் சேதுபதி அவர்கள் கேட்கணும். எல்லாரும் டார்கெட் பண்ணுவீங்க, அதிகமா ஓட்டுருக்கிற முத்துவை டார்கெட் பண்ண மாட்டோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அது ஒண்ணு இருக்கு இல்ல, அது கண்டிப்பா கேள்வி கேட்கப்படணும் இல்ல. இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. காலங்காத்தால வீடியோ போடுறோம்ல, ரெக்கார்டட் வீடியோ தெரிக்க விடுவோம், விடுங்க. ஜாக்குலினை வெளியேற்ற சதியா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. என்னதான் நடந்தாலும் சரி, ஜாக்குலின் வந்து 3வது இடத்துல அபிஷியல் ஓட்டிங்ல இருந்தாலுமே அன்அபிஷியல் 6வது இடத்துக்கு வந்திருக்காங்க. தீபக் 6வது இடத்துக்கு வந்து இப்ப திருப்பி 4வது இடத்துக்கு போயிருக்காரு. இதுல என்னதான்டா நடக்குது கோல்மால்? அதாவது சௌந்தர்யாவும் முத்துக்குமரன் மட்டும்தான் முதல் 2 இடத்துல இருக்காங்க. அபிஷியல் வந்து சௌந்தர்யா முத்துக்குமரன் மாறி மாறி வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. நாளைக்கு நமக்கு ஒரு முக்கியமான தகவல் வரப்போறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த 2 லட்சம் 3 லட்சம்ங்கிற அந்த டிஃபரன்ஸ் வந்து எப்போ வேணாலும் மாறலாங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா முத்துக்குமரன் ஒரு தப்பு பண்ணார் அப்படின்னா அவர் வன்மத்தின் உச்சத்துலதான் இருக்காரு. ஒரு சின்ன தப்பு பண்ணா கூட சௌந்தர்யா மேல போயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டென்ஷன் இருக்கு. ஒருவேளை ரயான் வெளியேற்றப்படுறார் அல்லது சூட்கேஸ் இருக்கிறார் அப்படின்னா Soundarya will be the title winner அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவனுக்கு கிடைக்கிற ஒரு 8% அவங்களுக்கு போச்சுனாலே முத்துக்குமரன் வந்து கீழே வந்துடுவாரு. ஸோ ஒரு டஃப் ஃபைட் அது அடுத்த வாரம் இருக்க போகுது அப்படிங்கிறது தான். ஒருவேளை ரயானை வெளியேற்றுறாங்க, இல்லை இவரை விஷால் போறாரு, பவித்ரா போறாங்கன்னா அந்த ஓட்டுகள் கூட பவித்ராவுக்கு பதிலாக ஜாக்குலினுக்கு போடுறதுக்கு பதிலாக இவங்க சௌந்தர்யாவுக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறது தான். சரி, தீபக்குக்கும் ஜாக்குலினுக்கும் ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க? அது எனக்கு புரியவே இல்லை. அதாவது நீங்க முத்துக்குமரனுக்கு 38% பேர் ஓட்டு போடுறீங்க. 38% பேரை மண்டை கழுவி இருக்காரு முத்துக்குமரன் இல்லையா? அந்த மாதிரி தான் அவரோட ஓட்டிங் இருக்கு. பட் ஜாக்குலின் வந்து நல்லா தானே விளையாண்டுருக்காங்க. சௌந்தர்யா கூட விட்டுருங்க, அவங்கள ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க? அதே போல தீபக் வந்து கடைசி ஒரு 7-8 வாரமா சூப்பரா விளையாண்டுருக்காரு. ஸோ அவருக்குமே ஓட்டு போடலாமா, ஏன் ஓட்டு போட மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. அது இதை எங்க கொண்டு போய் முடியும் அப்படிங்கிறது தெரியல. பட் it's very unfortunate அப்படிங்கிறதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் நான். எனிவே கைஸ், இது உங்க விருப்பம். ஆமா, வேறொன்றும் சொல்வதற்கு இல்லை இல்லையா? கரெக்டு தானே?
ஓகே கைஸ், நம்ம வந்து அஃபீஷியல் ஓட்டிங் அன்அஃபீஷியல் ஓட்டிங்கை பார்க்கலாம். அதே போல இந்த வந்திருக்கிற எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பண்ற கூத்து இருக்கு. டேய் இவனை தூக்கு, அவனை தூக்கு, இத சௌந்தர்யா தூக்கு, சௌந்தர்யா 3 பேர் அட்டாக் பண்ண. அதனடா சௌந்தர்யா மட்டும் 3 பேர் அட்டாக் பண்றது, முத்துக்குமார் மேல யாரும் கை வச்சிடாதீங்க, அவனை பண்ண முடியாது அப்படிங்கிறது. ஏங்க அதாவது முத்துக்குமரன் டைட்டில் வினர் ஆக போறாரு, அவரை தொடாதீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப அவருக்கு தானே நீங்க முதல்ல ஆப்பு வைக்கணும். சௌந்தர்யா வந்து 3 பேர் டார்கெட் பண்ணுங்கன்னா என்ன அர்த்தம்? அதே போல ஜாக்குலின் வந்து சுனிதாவை அட்டாக் பண்ண சொல்லியிருக்காரு பேட்மேன். அப்போ பிக் பாஸ் இதெல்லாம் கேட்கணும் இல்லையா? அப்ப எல்லாரும் ஈக்குவலா அட்டாக் பண்ணுங்க, ஒருத்தர் ஒருத்தர் அட்டாக் பண்ணுங்க, ஈக்குவலா அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லணும் இல்லையா? பிக் பாஸ் வந்து வேடிக்கை பாக்குறாரு, இதுல ஏதாவது பிரச்சனை வரும், அதை வச்சு ஏதாவது பண்ணலாம்னு பாக்குறாரா, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. But it's very unfortunate to see this kind of game tomorrow அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நாளைக்கு வந்து மணி பாக்ஸ் வைக்காதது காரணம் முத்துக்குமரனோட முட்டாள்தனம் அப்படிங்கிறது. ஏன்னா 4 நாளா வந்து மணி பாக்ஸை பத்தி பேசினா பிக் பாஸ் என்ன பண்ணுவாரு, டேய் நீங்க எதிர்பார்க்கறதான் பண்ண மாட்டேன்டா, இந்த இது தூக்கி போடு அப்படிங்கிற மாதிரி வேற ஒண்ணு போடுறாங்க. அதுதான் உண்மை. பட் இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன், இது பைத்தியக்காரத்தனமா இருக்கு இவங்க விளையாடுற கேம் எல்லாம். ஸோ பிக் இது சூட் கேஸை தடுத்துட்டாங்க. இப்போ வர்ற 7 கண்டஸ்டன்ஸ்ல 3 பேரை தூக்க போறானுங்க. 3 பேரை தூக்கிட்டு யார் அந்த இடத்துக்கு ரீப்ளேஸ் பண்ண போறாங்கன்னு தெரியல. இப்படியே நம்மள கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கானுங்களடா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு. எனவே இதெல்லாம் வந்து சகஜமாப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஜாக்குலினை தூக்குனாங்க அப்படின்னா கண்டிப்பா it will be unfair eviction அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். தீபகை தூக்குனாலுமே இது அன்ஃபேர் எவிக்ஷன் தான். பட் பவித்ரா, விஷால், அருண் 3 பேரும் கடைசியில இருந்தாங்க. விஷால் கொஞ்சம் 3வது இடத்துக்கு போயிருக்காரு ஓட்டிங்ல. அது எப்படி அந்த நேத்திக்கு சிம்பத்தி, அதுவும் எங்க பிளே பாய்னு ஒருத்தனை சொன்னது குத்தமாடா, அவனுக்கு ஓட்டு போடுறீங்க, அது என்னடா காரணம், பிளே பாய்னா ஓட்டு போடுவீங்களாங்கிற மாதிரி இருக்குது. எப்படிலாம் பண்றாங்க பாருங்களேன், ரொம்ப அநியாயமாவும் ஆச்சரியமாவும் இருக்குது. என்னமோ பண்றீங்க போங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. Let it be, அவ்வளவுதான், வேற என்ன சொல்ல முடியும். ஸோ ஜாக்குலின் வந்து ஓட்டிங்ல கடைசியில இருக்காங்க. ஸோ அதை முதல்ல அன்அஃபீஷியல முதல்ல பார்த்துடலாமா? அன்அஃபீஷியல் அநியாயமா இருக்கு. பவித்ரா 8.62%, 33,092% இருக்காங்க. ஜாக்குலின் 9.63%, 36,966 ஓட்டுல இருக்காங்க. ஸோ ஜாக்குலினுக்கும் பவித்ராவுக்கும் உள்ள வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4,000 ஓட்டு அப்படி வச்சுக்கலாம். ஜாக்குலின் 6வது இடம். 5வது இடம் அருண் 9.64%, 37,016 ஓட்டுல இருக்காரு இல்லையா? தீபக் வந்து 4வது இடம் 9.72%, 37,336 ஓட்டுல இருக்காரு. விஷால் 10.09%, 38,736 ஓட்டு, 3வது இடத்துல இருக்காரு. சௌந்தர்யா 17.19%, 66,012 ஓட்டுல இருக்காங்க. முத்துக்குமரன் 35.12%, 1,34,808 ஓட்டுல இருக்காரு. ஸோ முத்துக்குமரன் முதலிடம், சௌந்தர்யா ரெண்டாவது இடம், விஷால் மூணாவது இடம், தீபக் நாலாவது இடம், அருண் 5வது இடம், 6வது இடம் ஜாக்குலின், 7வது இடம் பவித்ரா இருக்காங்க. ஸோ இப்போ பவித்ராவையும் ஜாக்குலினை தான் தூக்க போறாங்களா இந்த வீக் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அன்அபிஷியல் பிரகாரம் அது தூக்க மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை அஃபிஷியல் படி தூக்குனா என்னங்க சொல்றீங்கிறீங்களா? அஃபிஷியல் ஓட்டையும் பார்த்துருவோம். நம்ம கிடைக்கிற அஃபிஷியல் ஓட்டிங் தகவலின் அடிப்படையில் இது இப்படிதான் இருக்குங்க. அஃபிஷியல் ஓட்டிங் வந்து 14th week Muthukumaran முதல் இடத்துல இருக்காரு, சௌந்தர்யா 2வது இடத்துல இருக்காங்க, ஜாக்குலின் 3வது இடத்துல இருக்காங்க, விஷால் 4வது இடத்துல இருக்காரு, தீபக் 5வது இடம், 6வது இடம் அருண், 7வது இடம் பவித்ரா. நிறைய பேர் அஃபிஷியல் ஓட்டிங் அஃபிஷியல் ஓட்டிங்ல பொருளை கிளப்பிட்டு உட்காந்துருக்காங்க. கேட்டா சௌந்தர்யா 4வது இடம், விஷால் 2வது இடத்துக்கு போயிட்டாரு, ஜாக்குலின் 3வது இடம் அப்படிங்கிறாங்க, அப்புறம் தீபக் 5வது இடங்கிறாங்க. அதாவதுங்க தவறான தகவல். இன்னைக்கு காலையில கூட நம்ம ஒரு லைவ் போடும்போது கேட்டாங்க, எங்க எனக்கு ஓட்டிங் வரலங்க, வந்ததுக்கு அப்புறம் கொடுக்குறேன்னு சொன்னேன். வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த லிஸ்ட் போட்டிருக்கோம். நேற்றுக்கு வந்து சௌந்தர்யா முதல் இடத்துல, நேற்று மத்தியானம் 3 மணி வரைக்கும் சௌந்தர்யா முதல் இடத்துல இருந்ததா தகவல், அந்த தகவல் தான் நேற்று வந்துச்சு. பட் இன்னைக்கு முத்துக்குமரன் முதல் இடத்துல இருக்கா, அதனால முதல் இடத்துல நம்ம போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ இந்த புரிதல் வந்து உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னாலே ஓகே தான். ஏதோ நம்ம தப்பா போடுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அது தவறு. சௌந்தர்யாவுக்கும் இவருக்கும் மீகர் அமௌண்ட் தான் அஃபிஷியல் ஓட்டிங்ல இருக்கு. ஆனா அன்அஃபிஷியல் ஓட்டிங்ல வேற மாதிரி இருக்கு. ஸோ இது ரெண்டையுமே நம்ம கணக்கு பண்ணி பார்ப்போம். பட் நாளைக்கு என்ன மாதிரி ஓட்டிங் அஃபிஷியல் ஓட்டிங் வருது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இதுல என்ன ஒரு பெரிய குத்தம் அப்படின்னா, இந்த சௌந்தர்யாவை வெற்றி செய்வதற்காக 3 பேர் தாக்க போறாங்க. ஒன்னு ஃபேட்மேன், இன்னொன்னு சாச்சனா, வேற யார் இன்னொருத்தர், ஏதோ 3 பேர் பேரை சொன்னாங்க. அது என்னங்க 3 பேர் சௌந்தர்யாவுக்கு மட்டும், மற்றவங்களுக்குலாம் ஒருத்தர், இதெல்லாம் அநியாயமா தெரியலையா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படிதான் பண்ணிட்டு இருக்காங்க. பட் தீபக் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் பாத்துக்கிறேன்னு ஃபேட்மேன் சொன்ன மாதிரி தகவல். அதுக்கப்புறம் இவர் சிவகுமாருக்கு யாரையோ கொடுத்தாரு, யாரை கொடுத்தாங்க? ஜாக்குலின் வந்து சுனிதா பாத்துக்கிறேன்ட்டாங்க. ஸோ இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றது வந்து எந்த வகையில் நியாயம் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியிருக்கு. அஃபீஷியல் ஓட்டிங் வேற மாதிரி இருக்கு, அன்அஃபிஷியல் ஓட்டிங் வேற மாதிரி இருந்தாலும் ஜாக்குலின் 6வது இடத்துக்குலாம் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அட்லீஸ்ட் தேர்ட் அல்லது ஃபோர்த் பிளேஸ்ல இருக்கலாம். கண்டிப்பா அவங்க டாப் 5ல கண்டிப்பா இருப்பாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஆனா தீபக் எந்த நம்பிக்கையில 3வது இடங்கிறாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. ஸோ அஃபிஷியல் ஓட்டும் இல்லை, அன்அஃபிஷியல் ஓட்டும் அவருக்கு இல்லை. எப்படி சொல்றாங்க? ஏன்னா இவங்க போனவங்களுக்கு தெரியாது இல்லையா இந்த வாரம் எப்படி ஓட்டிங் இருக்கும் அப்படின்ட்டு. அதுதான், ஏன்னா அவங்க செவ்வாய்க்கிழமை வந்துட்டாங்க, மண்டே நைட்டு தானே வந்திருக்கு ஓட்டிங்க, அதுல வந்து கெஸ் பண்ணிருக்க முடியாது அப்படிங்கிறதுனால அப்படி சொல்றாங்க போல இருக்கு. பட் ஓட்டிங் என்னங்க ஓட்டிங்க, இவங்க எல்லாம் பண்ற கூத்துக்கு பிக் பாஸே பார்க்க வேண்டாங்கிற மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி அட்டகாசம் பண்ணிட்டு இருக்கானுங்க. டேய் ஏதாவது ஒண்ணு பண்ணி தொலைங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏதோ ஒண்ணு, அதாவது நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி அவனுங்களும் கன்ஃபியூஸ் ஆகி என்னத்தான் பண்றானுங்க போங்க. இல்ல ஒரே குழப்பமா தான் இருக்கு. சரி ஓட்டிங் வந்து ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு பார்த்தா அங்கேயும் ஏதோ ஒரு குழப்பத்தை பண்ணிட்டு இருக்கானுங்க. ஏதோ ஒன்று பண்ணி தொலைங்கடாங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு யாரை பிடிக்கும், யாருக்கு ஓட்டு போட போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா அதை பத்தி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எல்லாரும் லைக் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கலாம். நன்றி மக்களே. Thank you all and bye to everyone.